அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். ஒவ்வொரு ராசிக்கும் Rasi PalanGal எப்படின்னு சொல்லலாம் அப்படின்றதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கமே. நமக்கு என்னென்னா, நேத்திக்கு தெரியும், பாஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனால் எல்லாருக்குமே எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எப்போவுமே ஒரு ஆர்வம் உண்டு. இதோ நமக்கு தெரிஞ்ச அளவில் எல்லாருக்கும் நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சாஸ்திரங்கள் படி வேத ஜோதிட முறைப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். துலாம்ன்றது காலபுருஷத்தில் ஏழாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு வந்து சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. தராசு அப்படின்னா எடை போடுறது இல்லையா? அதனால் இவங்க எடை போடுறதுல ரொம்ப வல்லவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு அதிபதி Sukran ஆக இருக்கார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது. பொதுவாக துலா ராசிக்காரங்கள்ட்ட காசு வாங்க ரொம்ப கஷ்டம். காசு பணத்தில் வந்து இவங்க இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு பேர். இவங்கள்ட்ட வந்து எதையுமே ரொம்ப கணக்கு பார்ப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு காசு பணத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு முதல்ல நல்லா இருக்காம இருக்கும், பின்னால் பிரச்சனைகள் வரும் அப்படின்றது கால்குலேட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா தராசில் எடை போடுறதில்ல, ஒவ்வொருத்தரும் எடை போடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு கால்குலேட்டிவாக இருக்கனால பல பிரச்சனைகளை இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பல பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ராசி வந்து ஒரு காற்று ராசி. இந்த ராசி வந்து ஒரு காற்று ராசி அப்படின்றதுனால இவங்க வந்து பொதுவாக எண்ணங்களை சேர்த்து வச்சுட்டே இருந்து கடைசியில் ஒரு நாள் பர்ஸ்ட் ஆகிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இவங்களுக்கு பொருந்தும். அது மாதிரி காற்று ராசின்றதுனால காற்று மாதிரி வந்து இவங்க ஈஸியாக வந்து அந்த அலைகள் இருக்கும்ல, ஏற்ற இறக்கங்கள், அது மாதிரி மனசு வந்து ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு டவுன் ஆகிடும், ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், டவுன் டவுன் ஆகிடும். இவங்களுக்கு மென்டல் டிப்ரெஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இவங்க பொதுவாக வந்து தியானம், யோகம் இதெல்லாம் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ராசிக்கு அதிபதி Sukran அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்க பார்க்கறதுக்கு கவர்ச்சிகரமாக இருப்பாங்க. எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சிலையும் சரி இவங்க எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கோபம் வந்துட்டால் இவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் பொதுவாக அவங்க கோபப்படாமல் தான் இருப்பாங்க. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி Sevvai. அதனால் வந்து குடும்ப வாழ்க்கையில் அப்பப்போ சில பிரச்சனைகள் வந்து இவங்க சந்திக்க வேண்டி வரும். வாக்குவாதங்களையும் பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். பட் கவலைப்பட வேணாம், பிரிவினைகள் ஏற்படுற அளவுக்கு அது போகாது. இவங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதி குருன்றதுனால ரொம்ப கடுமையான முயற்சிகள், பர்சிவரன்ஸ், கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஜெயிக்கிறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான விஷயங்களும் இவங்க நல்லா ஈடுபாடாக ஈடுபாடாக இருப்பாங்க. இவங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி Sanibhagwan அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்களுக்கும் இவங்களோட தயாருக்கும் அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்றவர் Sanibhagwan தான். நாலுக்கும் சரி ஐந்துக்கும் சரி அதிபதி வந்து சனி பகவானாக இருக்கிறதுனால அந்த Sanibhagwan வந்து பல இவங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும், கவலைப்பட வேணாம். சனி வந்து நம்ம கெட்டது அப்படின்னு நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் சனி இவங்களுடைய குழந்தைகள்னால உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அந்த சனி தான் இந்த ராசியில் உச்சம். சனி வந்து Sukran உக்கு நண்பர். இந்த ராசியில தான் Sanibhagwan உச்சமாகிறார். அதனால் வந்து Sanibhagwan யோகக்காரகன் துலா ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பிள்ளைகளால் இவங்களுக்கு மிக நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க குழந்தைங்கள பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க லைஃப்பில் வந்து திரும்ப டவுன் ஆகி அப்பாவாங்க. இவங்க கொஞ்சம் சரிவை சந்தித்து அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் ஒரு சரிவை சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை நல்ல முன்னேற்றமாக இருக்கும். இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால இவங்க வந்து பல சந்தி இவங்க யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. ஆனால் முயற்சிகள் அதிகமாக இருப்பாங்க. எந்த தடைகளையும் தாண்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் தடை தாண்டி எந்த இடைஞ்சலையும் தாண்டி வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சளி தொந்தரவுகளும் உங்களுக்கு நிறையா இருக்கும். டக்குன்னு சளி தொந்தரவுகள் வந்துடும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் உங்க ஃபுட்டு உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வந்து சளி தொந்தரவுகளையும் வராமல் இவங்க பாதுகாத்துக்கணும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயல்பாக செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. இவங்க பொதுவாக வந்து இவங்கள்ட்ட வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாது. அதனால் மனசில் வந்து வச்சுக்கிட்டு இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கு உண்டான தன்மைகள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு முன்னால் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி வந்து Sevvai, அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு அதிபதி Sukran. இவங்க லக்னாதி இவங்க ராசியாதிபதியும் Sukran, எட்டாம் வீட்டுக்கு அதிபதி Sukran றதுனால இவங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா தீர்க்கமாக இருக்கும். அதனால் வந்து ஆயுள் பலம் இருக்கும். ஆனால் இவங்க வந்து சுகர் கம்ப்ளைண்ட்டு அது மாதிரி வந்து ரெகுலராக ஏதாச்சும் ஒரு ஏல்மெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். தொடர் மருத்துவங்கள், அதாவது சளி தொந்தரவுகள் இருக்கலாம், ஆஸ்மா இருக்கலாம், இஸ்னோபிலியா இருக்கலாம், இந்த மாதிரி சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெகுலராக பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இவங்க இன்னும் சொல்ல போனோம்னா அந்த அலர்ஜி இருக்குல்ல, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அலர்ஜிஸ், இதெல்லாம் வந்து இவங்களை சந்திக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து இருக்கும். அந்த சீசனுக்கு அந்த அலர்ஜி அந்த அந்த மாதிரி வரும். அதெல்லாம் வந்து இவங்க பார்த்து நடந்துக்கணும். இவங்களுக்கு இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி புதன், அது மாதிரி பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி புதன். பொதுவாக அவங்களுக்கு வந்து வெளி தொடர்புகள் வெளி தொடர்புகள் மூலமாக லாபமும் வரும், அவங்களாலே நஷ்டங்களும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் புதன் அப்படிங்கிறதுனால பொதுவாக வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். பத்தாவது வீட்டுக்கு அதிபதி வந்து இவங்களுக்கு சந்திரன். அதனால் வந்து நீர் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இவங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சரி ரெண்டு ஆறு பத்து இது மூணையும் தான் அமைச்சு தான் ஒரு தொழிலை வந்து நம்ம நிர்ணயிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டாவது வீடு செவ்வாயின்றதுனால ஒரு சில பேர் அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்க்கலாம். அது மாதிரி வந்து வீடு, பில்டிங்கு, மனை இடம் வாங்கி விற்கிறது, லேண்ட் புரோக்கர்ஸு, ப்ரொமோட்டர்ஸு, மார்க்கெட்டர்ஸு இந்த மாதிரி இருக்கிறது, இல்லாட்டினா ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி தொழிலாக இருக்கலாம். ஒரு சில பேர் விவசாயம் விவசாயம் சார்ந்த பண்ணைகள், நீர் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் இதெல்லாம் செய்கிறதுல அவங்க வந்து ரொம்ப சக்ஸஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய தொழில்களாக இருக்குது. ஒரு சில பேர் ரொம்ப ரேராக ஒரு சில பேர் வந்து இவங்க ஜாதகத்தை பொறுத்து ஷேர் மார்க்கெட், ஏன்னா அவங்க எடை போடுறது, இவங்க எதையுமே வந்து நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை சொல்லக்கூடியது. அதனால் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ப்ரெடிக்ட் பண்ணி போடணும். அப்போ வந்து ரெண்டையும் இப்போ சீர்தூக்கி பார்த்து எடை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து எப்போ எது போகும் அப்படின்னு சொல்லி அந்த கணிக்கக்கூடியது டெக்னிக்கல் மைண்டு அதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறனால ஷேர் மார்க்கெட்ஸ் ஒரு போகலாம். அது மாதிரி வந்து கம்ப்யூட்டர் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களை ஒரு சில பேர் இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு உகந்த தொழில்களாக இருக்குது. இவங்களுக்கு பதினோராவது வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன். அதனால் வந்து இப்போ எப்போவுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியது வந்து கொஞ்சம் டிலேயாக கிடைக்கலாம், சீக்கிரமாக கிடைச்சிரும்னா குயிக்காக கிடைக்கும், டிலேயாக கிடைச்சாலும் நல்லா இதுவாக கிடைக்கும். அதனால் வந்து இவங்க பொதுவாக வந்து சூரியனை கணக்கு பண்ணி சூரிய மாதங்களை கணக்கு பண்ணி இவங்களுடைய தொழில்களில் லாபங்களை எதிர்பார்க்கறது நல்லது. இவங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் புதன் அப்படின்றதுனால இவங்க ஷேர் மார்க்கெட்டு, பேங்க்கு, குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து இவங்க ஜாக்கிரதையாக பண்ணணும். இது மற்றவங்க மூலமாக பண்ணால் நல்லது. இவங்க சொந்த மூலமாக பண்ணால் பல சமயங்களில் வந்து இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக அந்த இந்த ராசிகள் வந்து இந்த ராசிக்கு அதிபதி தான் நம்ம Sukran அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அந்த Sukran வந்து பொதுவாக பெண் ராசின்னா கூட Sukran கெமிக்கல்ஸு, ஃபேன்சி ஐட்டங்கள் இதெல்லாமும் குறிக்கக்கூடியதுனால அந்த மாதிரி தொழில் கூட இவங்க வந்து நல்லா இருக்கும். இவங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதியும் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் Sevvai யாக இருக்கிறதுனால இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். துளாராசிக்காரர்கள் திருமணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். ஏழாவது வீடு அப்படிங்கிறது வந்து Sevvai. Sevvai வந்து சமயங்களில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கிறத இருக்கிறதுனால இவங்க ஜாதகத்தில் Sevvai எப்படி இருக்குன்றதை பார்த்து ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் பிரிவினைகள் அதெல்லாமும் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. செவ்வாயும் சனியும் சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் ஜாதகத்தில் நல்ல பல பிரச்சனைகள் வந்துடும், பிரிவினைகள் வந்துடும், ரெண்டாவது கல்யாணம் தான் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அப்படியே ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ நடக்கக்கூடிய எந்த காலகட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா எட்டில் வந்து குரு இருக்கிறதுனால பல பேருக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. நம்ம இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இந்த ராசிகள் எல்லாமே நமக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். எல்லா கிரகங்களையும் ஒவ்வொரு வீட்டையும் நம்ம கணக்கு பண்ணி தான் ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அப்படி பார்க்கும்போது இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதை அதை நான் பார்க்க போகிறோம். இந்த இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து செவ்வாயின்றதுனால முருகன், ஆஞ்சநேயர், கிராம தேவதைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்குது. இது லைஃப் லாங் உங்க வணங்குறது நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த எண்கள் நல்லாயிருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளி இந்த கிழமைகள் நல்லாயிருக்கும். வெள்ளை பச்சை சிவப்பு இந்த நிறங்கள் நல்லாயிருக்கும். சித்திரை வைகாசி புரட்டாசி தை மாதங்கள் இவங்க நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்துக்கு நாக தெய்வங்கள், நாக தெய்வங்களை பாம்பு சர்ப்ப தெய்வங்கள் அதை வழிபடலாம். ரங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபடலாம், அம்மனை வழிபடலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அனந்த சயன பெருமாள் அவங்களாம் வழிபடலாம். பாம்புல படுத்திருப்பார் இல்லையா, அது மாதிரி அவங்களாம் வழிபடலாம். இவங்களுக்கு கிழக்கு வடக்கு திசைகள் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு ஆறு எண்கள் நல்லா இருக்கும். திங்கள் வியாழன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். வெள்ளை நீலம் மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். ஆடி கார்த்திகை பங்குனி இந்த மாதங்கள் நல்லா இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்துக்கு முருகன், நம்ம சித்தர்கள், ரிஷிகள் அவங்கெல்லாம் வணங்குறது நல்லது. இதெல்லாம் அவங்க வணங்குனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வியா விசாகம்ன்றது குருனுடைய நட்சத்திரம். மேற்கு வடக்கு திசைகள் நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஏழு ஒம்பது இந்த எண்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்கும். செவ்வாய் வியாழன் வெள்ளி கிழமைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். வெள்ளை பச்சை மஞ்சள் இந்த நிறங்கள் நல்லா இருக்கும். ஆடி மார்கழி பங்குனி இந்த மாதங்கள் நல்லா இருக்கும். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.